இல்லைங்க, இல்ல அவங்க சிரிப்பாங்க, that's nice, அது நீங்க பண்ணீங்கல்ல, that's nice. So என்ஜாய் பண்ணி தான் போட்டிங்கிறது
ஆஹா.
அதுதான் ஃபீல்.
விஷயமே.
இன்னொருத்தருக்கும் அதுதான் ஃபீல். இப்போ நம்ம பேசுகிறோம், இந்த கேள்வி இதுலேருந்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்களே. ஸோ என்கிட்டே வந்து நித்யா நானும் நடிக்கும்போது செம்ம போட்டியாக இருந்தது. ஏய், நாங்கள் போட்டி போட்டால் அது போட்டி போடுற இடம் இல்லை ஒன்று, அப்போ சீன் செத்துரும்.
இல்ல நீங்க அது என்ன சார், நீங்க ரெண்டு பேரும் போட்டியா நினைக்கல சார். ஆனா பாக்குற நம்ம யூனிட்லயே பார்த்தோம்னா ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன்னா வந்து நின்றுவாங்க பாத்தீங்களா, சுத்தி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க.
அதுதான் அதுதான் வேணும்
பொதுவாகவே என்னன்னா ஒரு ஷூட்டிங் நடக்குது அப்படின்னா டைரக்ஷன் டீமும் கேமரா டீம் ரெண்டு தான் இருக்கும். மேக்கப்லாம் கொஞ்சம் தூர்ல இருந்து வாட்ச் பண்ணி அவ்வளவுதான் இருக்கும். மற்ற எல்லாம் போய் அங்கிட்டு ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு பேட்டா விஷயம் பேசுறது, டேரக்டர் ஏன் இப்படி கோபமா இருக்காருன்னு பேசுறது, ஏதோ ஒண்ணு
டைரக்டர் டார்ச்சர் பண்ணுறாரு, பிரேக் விட மாட்டேங்கிறாரு.
டார்ச்சர் பண்றாரு, பிரேக் வித்தவுட் பிரேக்கே விட மாட்டாரு, 7 மணிக்கே ஷார்ட் வச்சு சாவடிக்கிறான், 6:20 வரைக்கும் போறான்.
சார், இதெல்லாம் உண்மையிலே காதுல விழுந்துச்சா?
ஆமாம் ஆமாம்,
100%.
அது கண்டிப்பா கேட்கணும். உண்மையே சொல்லுவாங்க.
எவ்வளோ வேகமாக ரெடி ஆகிட்டு வந்தாலும் உங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்ல வைக்கிறது, இனிமே அசிங்கத்தை விட்டு சொல்ல வைக்கிறது. நம்ம ஒன்றுமே பண்ணிருக்க மாட்டோம். காஸ்டியூம் மாற்ற நேரம் காஸ்டியூம் மாற்றி வந்துடுவோம். என்ன வந்து நித்யா இது வரைக்கும் லேட் பண்ணி நான் பார்த்தல. சாதாரண பொண்ணுங்க ரெடி இல்லை, அவங்களும் சீக்கிரம் வந்துடுவாங்க.
எஸ், ஆக்சுவலி இன்னைக்கு ரொம்ப பங்க்சுவலா சீக்கிரமா வேற வந்திருந்தாங்க.
இல்லை அது அவங்க நம்ம அவங்க டைம்
நான் I'm always on time.
இல்ல
வந்துடும்.
இல்ல
அவங்களுக்கு வந்து
இல்லை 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 time இல்லைங்க, டைமுக்கு வந்தாலும் ஒரு ஒரு இல்லை நம்மளை கிரியேட் பண்ணுவார்.
ஷூட்லயும் நம்ம எல்லாரும் we are like, இல்ல அவங்க ஸ்பீட் அப்படிங்க, அவங்க ஸ்பீடு ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி. அவங்க அது வந்து 7 o'clock அப்படி இருப்பாங்க. 7:10 ஆச்சுன்னா அவங்களுக்கு பேஷன்ஸ் இல்ல. அதுதான் அந்த ஒரு 10 மினிட்ஸ் அவங்களுக்கு வந்து பெரிய டைம் மாதிரி அவங்களுக்கு ஃபீலிங்.
ஓகே,
ஆமா, 10 நிமிஷம் அப்படிங்கிறது வந்து நமக்கு அது பெரிய டைம்.
அதுதான்.
இப்போ ஒரு நாள் 7 காஸ்டியூம் சேஞ்ச் உங்களுக்கு.
புரியுது.
உங்க படம் இது வரைக்கும் பண்ண படங்கள்ல 7லாம் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பு இல்லை. ஆனா நான் நினைச்சு வச்சிருந்தது 9. அந்த 2 எடுக்கலன்னு எனக்கு வருத்தம். அவங்களுக்கு 7 எடுத்துட்டீங்கிறது சந்தோஷம்.
சேது சார் சொன்னது கரெக்ட் தான். அப்ப நம்ம என்ன பண்ணாலும் அவர் சாட்டிஸ்ஃபை
என்ன பண்ணாலும் என்னமோ கில்ட்டி ஏற்படுத்துவார், உங்களுக்காக தான்
அதான் பிரச்சனை.
இல்ல இல்ல, ஆனா நீங்க டிசைட் பண்ணது எல்லாம் நம்ம கரெக்டா அப்படியே பண்ணிட்டோம்.
வெயிட்டிங்.
பண்ணிட்டோம்.
நினைச்சதை எல்லாமே கூட எடுத்திருக்கோம்.
எதுவும்
இல்லை செட்டு
இருந்தாலும்
ஆக்சுவலா உள்ள உண்மையை
ஷூட் முடியும், ஷூட்
ஆமா,
சொல்லணும்னா இந்த படத்துல ஒரு சாங்கே இல்லை சார். நம்ம ஷெட்யூல்ல இந்த படத்துல ஒரு சாங் கிடையாது. நம்ம ஃபேமிலி சாங் இப்போ பண்ணி வச்சிருக்கோம்ல, செல்ல கோளாறுன்னு சொல்லி இப்ப நம்ம பாப்பா 3 பேருக்கும் ஒரு சாங் வச்சிருக்கோம்ல,
ஆமாம். ஆ.
அது ஆன் the spot கிரியேட் ஆனது.
அது அது குயிக்கா எடுத்தது. ஸ்கிரிப்ட்ல வந்து இல்லை அது செல்ல கோளாறு.